அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதி பௌர்ணமியானது வரப்போகிறது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உருவாகக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 2024 டிசம்பர் 14ஆம் தேதி மாலை 4:58 மணிக்கு இந்த பௌர்ணமியானது தொடங்குகிறது. டிசம்பர் 15ஆம் தேதி அன்றைய தினம் மதியம் 2:31 மணிக்கு இந்த பௌர்ணமியானது முடிவடைகிறது. இந்த பௌர்ணமியின் போது உருவாகக்கூடிய கிரகநிலை கிரக மாற்றங்களால் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமா நாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் வெற்றிகரமான நாளை தொடங்குவதற்காக பௌர்ணமி நாள் மங்களகரமானதாக இருக்கிறது. விஞ்ஞான ரீதியாக பூமியை பொறுத்தவரை சந்திரனின் இருப்பிடம் இந்த நாளில் கிரகத்தின் மீது வேறுபட்ட காந்த இழுவை ஏற்படுத்துகிறது. இதனால் உடலில் மேல் நோக்கி இயக்கத்தின் இயற்கையான எழுச்சியும் ஏற்படுகிறது. மூளைக்கு இரத்த ஓட்டமும் அதிகரிக்கிறது. மேலும் இந்த நாளில் உள்ளார்ந்த தரமும் மேம்படுகிறது. இந்த பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பது, அதிகாலையில் புனித நீராடுவது, வீடுகளில் பூஜை செய்வது மிகவும் சிறப்பு. இந்த நாளில் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். தெய்வீக பெண் சக்தி வழிபடுவது செழிப்பு, வீரம், அறிவு, செல்வம் ஆகியவற்றை நமக்கு கொடுக்கும். இந்த நாளில் சத்யநாராயண வடிவில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்தால் வளமை, செல்வம், ஒட்டுமொத்த நல்வாழ்வு கிடைக்கும். ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் பெறலாம். மணலும் உடலும் புத்துணர்ச்சி ஆகும். அமில உள்ளடக்கத்தை ஒழுங்குபடுத்தி செரிமானத்தையும் மேம்படுத்துகிறது. தொழில் செய்பவர்களுக்கு சிறந்த நேரமாக இருக்கிறது. புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். தொழிலில் முதலீடுகள் செய்வதன் மூலம் ஆதாயத்தினையும் பெறலாம். கூட்டுத் தொழிலை தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவி உறவில் ஒரு சில பிரச்சனைகள் எழலாம். கடினமான நேரத்தில் நீங்கள் பொறுமையை காக்க வேண்டும். காதலர்கள் ஒன்றாக இணைந்து தங்கள் நேரத்தையும் செலவழிக்கலாம். இந்த அற்புதமான நாட்கள் அவர்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளையும் கொடுக்கலாம். பொருளாதார ஸ்திரத்தன்மை காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் உடல்நிலை மற்றும் மன ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். ஆராய்ச்சி அல்லது உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்கள் தங்கள் தேவைகளுக்கு மிகவும் பொருத்தமான கல்லூரிகளை தேர்ந்தெடுக்கலாம். குடும்ப உறவுகளை பொறுத்தவரை காதலர்களுக்கு இடையிலான உறவு மிகவும் அற்புதமாக இருக்கும். இருவரும் ஒன்றாக இணைந்து நேரத்தை செலவழிக்கலாம். இந்த அற்புதமான நாட்கள் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத அனுபவங்களையும் கொடுக்கிறது. உங்கள் உறவில் மூன்றாவது தரப்பினை கொண்டு வருவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி சேர்ந்து வெளியில் செல்லவும் புரிந்துணர்வை வளர்த்து கொள்ளவும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டி இருக்கும்.
உங்கள் பணத்தை வரவு செலவு அமைத்துக் கொள்வது நல்லது. பணம் சார்ந்த திட்டங்களை அமைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை துணையை கலந்து ஆலோசித்து முடிவெடுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களை கையாள்வது மிகவும் கடினமாக இருக்கலாம். குழந்தைகளுடனான உங்கள் உறவு மிகவும் சவாலானது. நிதி நிலையை பொறுத்தவரை கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். உங்கள் பொருளாதார நிலை மேம்படும். உங்கள் வங்கி இருப்பும் உயரும். வங்கியில் நிலையான வைப்பு தொகையை சேமிக்க இது ஏற்ற தருணமாக இருக்க போகிறது. அதன் மூலம் நீங்கள் நிதி பாதுகாப்பையும் உணர்வீர்கள். பணத்தை பிறருக்கு கடனாக அளிப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் நீங்கள் கொடுக்கும் பணம் திரும்ப கிடைக்க தாமதமாகலாம். நிதி விஷயங்களில் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவு அளிக்கலாம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். உங்கள் நண்பர்களும் உங்களுக்கு நிதி ஆலோசனை மற்றும் உதவியையும் வழங்கலாம். அது உங்களுக்கு மிகவும் உதவிகரமானதாக இருக்க போகிறது. அவர்களின் உதவியுடன் உங்கள் நிதி நிலையை நீங்கள் மேலும் வலுப்படுத்தலாம். உத்தியோகத்தினை பொறுத்தவரை நீங்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வேலை தேடக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகம் மாற்ற விரும்புபவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களும் அலுவலக மேலாளர்களும் உங்களுக்கு ஆதரவை வழங்கலாம். நீங்கள் ஊதிய உயர்வையும் பெறுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு ஆன்சைட் வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஐடி துறையில் செயல்படக்கூடிய ஊழியர்களுக்கு அலுவலக நிர்வாகம் மிகவும் உறுதுணையாக இருக்கும். வழக்கறிஞர் தொழிலில் இருப்பவர்கள் தங்கள் பணியில் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஊடகத்துறையில் பணிபுரிபவர்கள் முன்னேற்றங்களை காண்பீர்கள். அரசு ஊழியர்கள் தங்கள் தொழிலில் முன்னேற இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலை பொறுத்தவரை வணிக விரிவாக்கத்திற்கான திட்டங்களை தொடங்க ஒரு முக்கிய வாய்ப்பையும் வழங்குகிறது. தொழில்களில் முதலீடு செய்ய நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் நேரம் குறிப்பாக சாதகமாக இருப்பதையும் காணலாம். இருப்பினும் கூட்டு முயற்சிகள் வரும்பொழுது கவனமாக அடியெடுத்து வைப்பது முக்கியம். மற்றவர்களுடன் கூட்டு முதலீடு செய்ய இது சரியான நேரம் அல்ல. கூடுதலாக இந்த காலகட்டத்தில் உங்கள் ஊழியர்களின் வணிக ஞானத்தை முழுமையாக நம்புவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய முயற்சியை தொடங்க திட்டமிடக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் குறைந்த அளவிலான நிதி முதலீடு செய்வது நல்லது. ஏனெனில் இந்த அணுகுமுறை மிகவும் பாதுகாப்பாக மற்றும் நிர்வகிக்கக்கூடிய வணிக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்கள் உங்களுடைய தொழிலில் எச்சரிக்கையாகவும் சிந்தனையாகவும் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடனே இருப்பீர்கள். கால்கள் மற்றும் செரிமான அமைப்புகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த பகுதிகளில் சிறிய பிரச்சனைகளை சந்திக்கலாம். ரிஷபராசிக்கார இளைஞர்களுக்கு உடல் மற்றும் மனநலனில் முன்னேற்றம் காணலாம். குடல் பிரச்சனைகளை தவிர்க்க வெளியிடங்களில் சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள்.
பள்ளி கல்லூரி மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்களை பெறுவீர்கள். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இளங்கலை மாணவர்கள் தங்கள் அறிவையும் நிபுணத்துவையும் விரிவுபடுத்த இது ஒரு சிறந்த வாய்ப்பாகவும் இருக்கிறது. முதுகலை மாணவர்கள் தங்கள் செமஸ்டரை உயர்தரத்துடன் முடிப்பதற்கான சிறந்த நேரம். ஆராய்ச்சி மற்றும் ஆய்வில் இருப்பவர்கள் தங்கள் கண்டுபிடிப்புகளை முன்வைக்க ஆக்கப்பூர்வமான வழிகளை கொண்டு வருவதில் மகிழ்ச்சி காணலாம். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய கண்டுபிடிப்புகள் தொடர்பான புதிய இடங்களுக்கு செல்ல பல நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 2, 3, 4 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரிய பகவானால் எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி உயர்வு ஒரு சிலருக்கு ஏற்படலாம். தொழிலை விரிவு செய்ய முயற்சி செய்வீர்கள். செவ்வாய் சாதகமாக சஞ்சாரிப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் அலைச்சல் குறையும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையும் ஏற்படும். சனி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கலாம். அதிகாரிகளின் கவனம் உங்கள் மீது இருக்கும். உங்கள் ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. வருமானம் அதிகரிக்கும் நேரம் இது. புதிய நண்பர்களால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும். வீடு, நிலம், நகைகளை வாங்குவதில் முதலீடு செய்வது நன்மையை இருக்கும். பிள்ளைகள் நலனில் அதிக கவனம் செலுத்துவதும் வாழ்க்கை துணையின் ஆலோசனைகளை ஏற்றி செயல்படுவதும் வாழ்க்கையை வளமாக்கும். மாணவர்களுக்கு மற்ற சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை செலுத்துவதும் அவசியம். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். புதிய பொருள் சேரும். பிறருக்கு கொடுத்து உதவிடக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலையும் உயரும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பெரியோர் ஆதரவால் வேலைகளை முடிப்பீர்கள். முயற்சி ஸ்தலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் நீங்கள் மேற்கொள்ளும் செயல் வெற்றியாகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். ஆதாயம் அதிகரிக்கும். ராகு பகவானின் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரலாம். எதிர்பாராத வருமானம் வரும். அந்நியர்களால் லாபம் அதிகரிக்கும். தடைப்பட்டு இருந்த தொழிலில் மாற்றம் ஏற்படலாம். முயற்சிக்கு ஏற்ப லாபம் காண்பீர்கள். சனி பகவானால் புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வேலை தேடியவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் இருக்கிறது. நண்பர்களை அனுசரித்து போவது நல்லது. வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். மாணவர்களுக்கு அதிக கவனம் செலுத்தி படியுங்கள். அடுத்ததாக பாதம் 1, 2 மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவார். தடைப்பட்ட வேலைகளையும் முடித்து வைப்பார். வரவேண்டிய பணமும் வரும். சகோதரர்கள் வழியில் இருந்த பிரச்சினை விலகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும்.
தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வழக்கு விவகாரம் சாதகமாகலாம். லாபஸ்தான ராகுவால் வருமானம் உயரும். கலைத்துறையினர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கும். காவல், இராணுவம், மீட்பு பணித்துறையினர்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வருமானம் பல வழிகளிலும் வரும். சிறிய தொழிலிலும் எதிர்பார்த்த ஆதாயத்தை கிடைக்கப் பெறுவீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை தேவை. மேலும் பரிகாரமாக மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.